கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற தாரக மந்திரத்தை நமக்கு போதித்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பரந்த நுண்ணறிவு, சிறந்த எழுத்து, மொழி புலமை, மேடை பேச்சு, அரசியல் நாகரிகம், தொண்டர்கள் ஈர்க்கும் அன்பு, போராட்ட குணம், பகுத்தறிவு சிந்தனை, ஆளுமை திறன், தலைமை பண்பு, எளிமையான வாழ்வு, இவை அனைத்தும் ஒருங்கே கொண்ட அனைவராலும் அண்ணாந்து பார்க்கக்கூடியவர்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இன்றைக்கு நம்முடைய மாணவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துகின்ற பொழுது அதற்கு முன்னின்று செயலாற்றியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தமிழகத்தை பொறுத்தவரை ஆட்சி மொழி தமிழ் என்றும் தொடர்மொழி ஆங்கிலம் என்றும் இருமொழி கொள்கையை பிரகடனப்படுத்தினவர். ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று சொன்னார். அப்படி தன்னுடைய வாழ்நாளிலும் சரி, அவர் முதலமைச்சராக பதவி வகித்த காலத்திலும் சரி, தமிழ்நாட்டுக்கு உள்ள மக்களுக்கு, அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்களுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்தார், கொண்டு வந்தால் அதனால் ஏழைகள் வாழ்வு மலரும் என்று சிந்தனையோடு செயல்பட்டவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.